அனைவருக்கும் வணக்கம். இந்த இரண்டு மூன்று நாட்களாகவே பிரதமர் modi வந்து மிகப்பெரிய ஒரு பதட்டத்தில் இருக்காரு. நானூறுக்கு நானூறுன்னு கதை அளந்துட்டு இருந்தவங்க, Tamil nadu லையும் பேசிட்டு இருந்தவங்க தொடங்கி இன்னைக்கு bjpயில் பிரதமர் தொடங்கி கீழே இருக்கவங்க வரைக்கும் யாருமே நானூறுன்னு வாயை கூட திறக்கிறது கிடையாது. இதற்கான முக்கியமான காரணம் என்ன, தோல்வி பயத்தில் அவங்க என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்றதையும், இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் நம்முடைய பிரியங்கா காந்தி அவர்களுடைய பேச்சு தான் வைரல் ஆயிட்டு இருக்கு. அவங்க என்ன பேசுனாங்கன்றதையும் பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் எந்த ராஜஸ்தான் மாநிலத்தில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக modi பேசினாரோ அந்த மாநிலத்தில் bjp RSS இருக்கக்கூடிய இந்துக்களின் நிலை என்ன அப்படின்றத விவரிக்கக்கூடிய ஒரு புத்தகத்தையும் உங்களுக்கு அறிமுகப்படுத்த இருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி DWAR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிகப்பெரிய அளவில் தோல்வி பயத்தினுடைய உச்சத்தில் modi இருக்கார். எந்த அளவுக்குன்னு கேட்டோம்னா, பதட்டத்தில் என்ன பேசுறோன்னே தெரியாம பேசிட்டு இருந்தவர் இப்ப ரொம்ப தெளிவாக modi அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு நெருக்கடி, நம்ம ஏற்கனவே அதை சொல்லியிருக்கோம். முதல் நெருக்கடி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, RSS என்ற அமைப்பை பொறுத்தவரை ஆஹ் எல்லா முடிவுகளையும் எடுக்கக்கூடியவர்களாக ஒருவர் மட்டும் இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பணம் கொடுக்குற கார்ப்பரேட்டுகள் தொடங்கி எல்லாருமே RSS முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இருப்பாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுல என்ன பண்ணாங்கன்னா, காங்கிரஸின் மீதான ஒரு அதிருப்தி நாடு முழுவதும் இருந்த சூழலை பயன்படுத்திக்கிட்டு காங்கிரஸ் வெர்சஸ் bjp அப்படின்னு இவங்க பிரச்சாரம் பண்ணல. காங்கிரஸ் வெர்சஸ் modi, modi அப்படின்ற ஒரு தனி மனிதரை ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியினுடைய குறியீடா காட்டி modi நினைச்சாருன்னா எதனாலும் சாதிக்கலாம், உலக அளவில் மோடின்றவர் ஒரு பெரிய தலைவர், modi வந்து நமக்கான பாதுகாவலர், modi நினைச்சாருன்னு சொன்னா இந்தியாவை பாதுகாக்கக்கூடிய வகையில் எல்லா அண்டை நாடுகளையும் எதிர்த்து நிற்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்தவர். இன்னைக்கு கேட்குறப்ப நமக்கு இது சிரிப்பா இருக்கலாம். ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலில் இதை நம்பக்கூடிய ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை இவங்க டிஜிட்டல் மீடியாவை பயன்படுத்தி ஒரு இருபது வருஷ உழைப்பின் விளைவாக modi அப்படின்ற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தினாங்க. அந்த பிம்பம் இன்றைக்கு சரிய தொடங்கியிருக்கு. இன்னும் நம்ம லிட்ரலா சொல்லணும்னா modi என்ற பிம்பம் கிழிந்து தொங்க தொடங்கி இருக்கிறது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, நீ ரெண்டாயிரத்தி பதினாலுல வர்ற வளர்ச்சின்னு சொல்ற, அஞ்சு வருஷத்துல ஒன்றும் பண்ணல, திரும்ப பத்தொம்போதுல வரீங்க, பத்தொம்போதுல வந்து வளர்ச்சியும் மதவாதத்தை சேர்த்து பேசுறீங்க, அஞ்சு வருஷம் ஒன்றும் இல்லை, திரும்ப தேர்தல் வெற்றி பெறுறீங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல. இப்போ இருபத்தி நாலுல மோடிக்கு என்ன நெருக்கடின்னு கேட்டீங்கன்னா, இதே modi தான் அத்வானி, வாஜ்பாய் போன்ற RSS ல இருந்து bjpக்கு வந்த தலைவர்கள் எல்லாம் ஐம்பது அறுபது வயசு ஆயிட்டு அவங்க ரிட்டையர்ட் ஆயிடணும், ஐம்பது அறுபது வயசு ஆனவங்கெல்லாம் நம்ம கொஞ்சம் அவங்கள ரெஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு மோடிக்கு வயசாயிடுச்சு, அப்ப ரெஸ்ட் எடுத்துக்க அப்படின்னு அவருக்கு ஒரு அழுத்தம் வர்றப்ப இல்லை இல்லை வயசானாலும் என்னுடைய மதவெறி அப்படியே இருக்கு, வயசானாலும் கலவரத்தை தூண்டக்கூடிய என்னுடைய மனநிலை அப்படியே இருக்கு, நான் இன்னும் RSS ப்ராடக்ட் தான் அப்படின்றத காட்டுறதுக்காக modi வந்து வெறுப்பு பேச்சுகளை அதிகமாக பேசுறாரு. ரெண்டாவது விஷயம், தோத்து போக போறோன்றது நூறு சதவீதம் உண்மையாயிடுச்சு. எந்த வட இந்திய மாநிலத்தெல்லாம் நம்பினாங்களோ அவங்க இன்றைக்கு எதிராக இருக்காங்க. குஜராத், உத்தரப்பிரதேசத்துல ஓட் பேங்க் அதிகமாக இருக்கக்கூடிய ராஜபுத்திரர்கள், ராஜ்புட்ஸ் இவங்களுக்கு எதிராக கிளம்பியிருக்காங்க. இது எல்லாமே modi க்கு ஒரு பயத்தை கொடுக்கறப்போ ஏதாவது ஒன்று சொல்லி ஆட்டையை கலைச்சு விட்டுறணும், பரபரப்பை தூண்டி விடணும் அப்படின்னு modi எதிர்பார்க்கிறார். ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் பத்தொம்போதுலையும் காங்கிரஸ் பெரிய அளவுல கவுண்டர் கொடுக்கல, அவங்க கொடுத்த கவுண்டரும் எடுபடலை. ஆனா இன்றைக்கு இப்ப இருக்கக்கூடிய சூழலில் modi பேசக்கூடிய ஒரு ஒரு சொல்லுக்கும் ஒரு ஒரு வார்த்தைக்கும் காங்கிரஸ் நேரடியாக rahulgandhi அவர்களும் பிரியங்கா காந்தி அவர்களும் மறுப்பை உடனே சொல்லிட்டே இருக்காங்கன்றதை தாண்டி வெறுப்பு பேச்சுக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அவர்கள் முன்னெடுத்திருக்கிறாங்க. அதுலதான் உங்களோட தாலியெல்லாம் பிடுங்கி ரொம்ப உருக்கமா பேசுறாரு. இந்துக்களுடைய இந்து பெண்களுடைய தாலியை பிடுங்கி அவங்க வந்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க, உங்க வளத்தை செல்வத்தை எல்லாமே பிடுங்கி சொத்துக்களை பிடுங்கி, நீங்க ரெண்டு வீடு வச்சிருந்தீங்கன்னா ஒரு வீடை பிடுங்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க காங்கிரஸ் அப்படின்னு. அப்ப பிரியங்கா காந்தி ரொம்ப நெத்தி பொட்டுல அடிச்ச மாதிரி கேட்குறாங்க, mangalsutra மங்கள் சூத்ரான்னு பேசுறீங்களே, இந்த மண்ணுக்காக இந்த சுதந்திர போராட்டத்துக்காக தன்னுடைய தங்க நகையை விற்றவர், அடகு வைத்தவர் என்னோட பாட்டி, இந்த நாட்டுக்காக எங்க அம்மா வந்து அவங்களுடைய தாலியவே கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் அறுபது ஆண்டு காலகட்டத்தில் யாருடைய தாலியையும் பறிக்கல, ஆனா modi இந்த பத்து வருஷத்துல எத்தனை பெண்களுடைய தாலியை பறிச்சிருக்காரு. இதை சொல்றப்ப நம்ம தெளிவா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிடணும். தாலி என்பதன் மீது நமக்கு எந்த விதமான ஒரு பெரிய மதிப்போ அல்லது நம்பிக்கையோ கிடையாது. ஏன் அப்படின்னா அதை வந்து எப்பவுமே ஒரு அடிமை சின்னமாக தான் பார்க்கிறோம். ஏன் பெண்ணுக்கு தாலி, அப்ப ஆணுக்கு என்ன? பெண்ணுக்கு ஒரு விஷயம் இருக்குன்றப்ப ஆணுக்கு ஏன் அது இல்லை? திருமணம் ஆயிடுச்சுன்னு பெண்ணை பார்த்தா கண்டுபிடிக்க தாலினா திருமணமான ஆண் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன? இது எல்லாமே பெரியாரிய ரீதியாக பெரியாரியத்தை கற்றுணர்ந்து நம்ம பேசக்கூடியது. ஆனா modi வந்து இந்து மக்கள், இந்து பெண்கள் எந்த தாலியை சென்டிமெண்டா நினைக்கிறாங்களோ, எந்த தாலியை இருக்கிறதுலே உயர்ந்ததா நினைக்கிறாங்களோ அதை டார்கெட் பண்ணி எமோஷ்னலா ஒரு சென்சிட்டிவிட்டியை, ஒரு பரபரப்பை கிளப்ப modi முயற்சி செய்கிற போது பிரியங்கா காந்தி கேட்குறாங்க, இதுவரை இந்தியாவில் இந்த பத்து வருஷத்தில் எத்தனை பெண்களுடைய தாலியை பிடுங்கியது பறித்தது modi தானே, bjp தானே? அதை அவங்க லிஸ்ட் பட்டியலிடுறாங்க. மணிப்பூரில் அத்தனை பெரிய கலவரத்தை தூண்டிவிட்டு bjp ஆளக்கூடிய மாநிலத்தில் எத்தனை ஆண்களை கொன்று குவித்திருக்கீங்க, எத்தனை ஆண்கள் செத்து மடிந்திருக்கிறார்கள், எத்தனை ஆண்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுடைய இறப்பால் தாலியை இல்லாமல் தாலியற்று நிற்கக்கூடிய அந்த பெண்கள் bjp ஆட்சியில தானே நடந்துச்சு.
விவசாயிகள் வரலாற்றிலே இல்லாத அளவிற்கு ஒரு முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது நாட்கள் போராடி நானூறு விவசாயிகள் செத்து போயிருக்காங்கன்னு சொன்னா அந்த விவசாயிகளுடைய பெண்களுடைய தாலியை அறுத்தது பறித்தது modi தானே. நம்ம இன்னும் லிஸ்ட் பெருசா போகும். ஆனா இவர்கள் பிரியங்கா காந்தி அவர்கள் கேட்ட இந்த இரண்டு கேள்விக்கும் இத்தனை கேள்விகளுக்கும் modi கிட்ட பதில் இருக்கா? bjp கிட்ட பதில் இருக்கா? அப்ப வெளிப்படையாக இன்றைக்கு விலைவாசி உயர்வாக இருக்கட்டும், அவங்களால சாப்பாட்டுக்கோ இல்லை ஒரு பெட்ரோல் டீசல் விலைக்கோ கேஸ் சிலிண்டர் விலையவோ அவங்களால தாழ முடியாம பொறுத்துக்க முடியாம தாலியை அடகு வைத்து தான் இன்றைக்கு modi ஆட்சியில் பாதி பேர் குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க. தங்கிட்ட இருக்கக்கூடிய தங்க நகைகளெல்லாம் அடகு வச்சுதான் modi யுடைய ஆட்சியில நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்ப எந்த முகத்தை வச்சுட்டு காங்கிரஸ் இதை செய்யும்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நான் உங்களுக்கு மிக முக்கியமான தரவுகளை தரேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, இஸ்லாமியர்களுடைய வாழ்க்கைக்காக இந்துக்கள் சொத்தை பிடுங்கி காங்கிரஸ் கொடுத்துருன்னு modi சொன்னதுக்கு முகாந்திரம் கிடையாது, அது தேர்தல் அறிக்கையில் இல்லை, மன்மோகன் சிங் அப்படி பேசல. ஆனா இந்துக்களுடைய ஏழை எளிய நடுத்தர வர்க்க ஓபிசி எஸ்சி எஸ்டி இந்துக்களுடைய உழைப்பையும் வளத்தையும் சமூக நீதியையும் இடஒதுக்கீடையும் பிடுங்கி பார்ப்பனர்களுக்கும் உயர்ஜாதிக்காரர்களுக்கும் கார்ப்பரேட் நிறுவனத்துக்கும் பெரும் பணக்காரர்களுக்கும் முதலாளிகளுக்கும் modi தராருன்றதுக்கு நம்ம கிட்ட டேட்டா இருக்கு. உங்களுக்கு ஒரு குறிப்பா சொல்லணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு டேட்டா சொல்லுது, இந்திய அளவில் ஒரு சதவிகிதம் இருக்கக்கூடிய அதி உயர் பார் பணக்காரர்கள், இருக்கிறதுலே பெரிய பணக்காரர்கள் ஒரு சதவீதம் தான். அவங்க கிட்ட எவ்வளோ வளங்கள் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவினுடைய வளங்கள் முப்பத்தி மூணு சதவிகிதம். பணக்காரர்கள் ரெண்டுல இருந்து பத்து பர்சன்டேஜ் இருக்காங்க பாப்புலேஷன், அவங்க கிட்ட முப்பத்தி ஒன்று புள்ளி ஆறு சதவீதம் வளங்கள் இருக்கு. நடுத்தர வர்க்கத்தினர் பத்து முதல் ஐம்பது சதவீதம் இருக்காங்க. அந்த நடுத்தர வர்க்கத்தினர்கிட்ட இருபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு சதவீத வளங்கள் இருக்கு. அடித்தட்டு மக்கள் தான் இந்தியாவில் பெரும்பான்மையாக ஐம்பத்தி ஒன்று புள்ளி நூறு சதவீதம் இருக்காங்க. அவங்க கிட்ட அஞ்சு புள்ளி ஒன்பது சதவீத வளங்கள் தான் இருக்கு. அப்ப இந்த மற்ற வளங்களை எல்லாமே இன்றைக்கு பணக்காரர்களுக்கானதாக, முதலாளிகளுக்கானதாக, கார்பரேட்டுக்கானதாக, அம்பானி, அதானி, டாடா, பிர்லாக்கானதாக மாற்றியதில் மிகப்பெரிய பங்கு வகித்தவர் modi யும் bjp யும். நல்லா யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு காலகட்டம் மிகப்பெரிய கொரோனா காலகட்டம். அந்த கொரோனா காலகட்டத்தில் நமக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை, வேலை இல்லை, வாய்ப்பு இல்லை, ஒன்றும் இல்லை. அந்த நேரத்தில் பெட்ரோல் டீசல் விலையை உயர்த்திய மிகப்பெரிய பாதகத்தை மக்களுக்கு செஞ்சவர் modi. கொரோனா காலத்துல நமக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருந்தப்ப அதானி உலக பணக்காரர்கள் வரிசையில வராரு. இது எப்படி முடியும்? அப்ப இங்க இருக்கக்கூடிய வளங்களை வரியின் பெயரால் எங்க கிட்ட வாங்குற டாக்ஸை அதிகப்படுத்தி கார்பரேட் டாக்ஸை modi குறைச்சாரு. நல்லா புரிஞ்சுக்கங்க, மூணு டாக்ஸ் இருந்தா கார்பரேட் டாக்ஸ், ஜிஎஸ்டி, ஐடி. இதுல கார்பரேட் டாக்ஸ் அதிகமா இருந்தா பெரும் பணக்காரர்களும் பெரும் முதலாளிகளும் கார்பரேட் நிறுவனங்களும் பாதிக்கப்படும் சொல்லி ஏழை எளிய நடுத்தர வர்க்க வர்க்க மக்கள் மீது வரியை திணித்தவர் modi. நம்மளோட இன்கம் டாக்ஸ் அதிகம், கார்பரேட் டாக்ஸ் குறைவு. அப்ப இந்த அளவிற்கு அம்பானியையும் அதானியையும் வளர்த்து விட இந்து மக்களுடைய உழைப்பை சுரண்டி தின்றது bjp. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய இடபிள்யூஎஸ் ரிசர்வேஷன் சொல்றாங்கல்ல, தயவு செய்து எவ்வளவு பெரிய ஆபத்தை modi ஏற்படுத்தியிருக்காருன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுடைய இடஒதுக்கீடை பிடுங்கி தான் உயர்ஜாதி பார்ப்பனர்களுக்கு, அரிய வகை ஏழைகளுக்கு modi கொடுத்தாரு. அப்ப இங்க இருக்கக்கூடிய ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்கள் இந்துக்கள் இல்லையா? இந்த மக்கள் படிக்க வேணாமா? இந்த மக்கள் வேலைக்கு வர வேண்டாமா? வெளிப்படையாக இன்றைக்கு குடியரசுத் தலைவர் அலுவலகம், துணை குடியரசுத் தலைவர் அலுவலகம், தணிக்கை அலுவலகம், U P S C group A B posting, ஒன்றிய அரசினுடைய பணியிடங்கள்ல ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுடைய ரெப்ரசன்டேஷன் மிக சொற்பமா இருக்கு, குறைவா இருக்கு. இந்த நாட்டில் எண்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல இருக்கக்கூடிய ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்கள் வெறும் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ்ல இருந்து முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் ஒன்றிய அரசு அலுவலகங்கள்ல வேலையில இருக்காங்க. இப்போ மித்த இடத்தெல்லாம் இடபிள்யூஎஸ்ன்னு சொல்லக்கூடிய அரிய வகை ஏழைகளுக்கு கொடுத்து இந்துக்களுடைய வாய்ப்பையும் சொத்தையும் செல்வத்தையும் இருக்கக்கூடிய சமூக நீதியையும் பிடுங்கி தின்னக்கூடியதாக bjp யும் modi யும் இருக்கு. இத இந்த புத்தகம் இந்துவாக நான் இருக்க முடியாது, RSS ஒரு தலித்தின் கதை, இந்த புத்தகத்தை நான் ஏன் என்னை குறிப்பாக அறிமுகப்படுத்துறேன்னா, இந்த புத்தகத்தை எழுதியவர் பன்வர் மெக்வென்சி. இவர் ராஜஸ்தான் மாநிலத்தில் இருந்தவர். எந்த ராஜஸ்தான் மாநிலத்தில் modi போயிட்டு இஸ்லாமியர் வெறுப்பை பேசுகிறாரோ அங்க இருக்கக்கூடிய ஒரு தலித் இந்துவினுடைய கதை. இவர் யாருன்னு கேட்டால் பதிமூணு வயசுலயே RSS போய் பயிற்சி எடுத்தவர். ராமர் கோவில் கட்டணும்னு சொல்லி பாபர் மசூதி இடிப்பு தொடங்கி எல்லாத்துலையும் கரசேவைக்கு ஆள் அனுப்புறதுல இருந்து முதல் ஆளாக RSS கலவரத்தை தூண்டுவது வரை களத்தில் நின்ற பன்வர் மெக்வன்சியை தலித் என்ற காரணத்தினால், இந்து ஒரு தலித், அவர் இந்து தான், ஆனால் தலித் என்ற காரணத்தினால் இந்த RSS எவ்வளவு மோசமாக நடத்துச்சு அப்படின்றத இந்த புத்தகத்துல பதிவு செய்கிறாரு. அப்ப modi சொல்லக்கூடிய இஸ்லாமிய வெறுப்பு என்பது அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் எதிரானவர்கள் அல்ல, RSS உம் bjp யும் இங்க இருக்கக்கூடிய பார்ப்பனர் அல்லாத ஓபிசி எஸ்சி எஸ்டி அனைத்து மக்களுக்கும் எதிரானதுதான் இந்த modi யும் bjp கும்பலும் என்பதை நாம் மக்களுக்கு சொல்ல வேண்டும். தொடர்ந்து இவர்கள் செய்யக்கூடிய அனைத்து அட்டூழியங்களையும் நாம் அம்பலப்படுத்த வேண்டும். நன்றி. அரசியல் சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள DWAR சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.